ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய தலைப்பு நம்ம பார்க்க போவது சீனத்து நெல்லிக்கனியான கிவிப்பழம். சத்துக்கள் அடிப்படையில் கிவிப்பழத்திற்கு ஒரு தனி இடமே உண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதய நோய் மற்றும் பக்கவாத நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. டிஎன்ஏ குறைபாட்டை சரி செய்யும் தன்மை கொண்டது. ஆஸ்துமா நோய்க்கு கிவிப்பழம் ஒரு நல்ல மருந்தாகும். கிவிப்பழத்தில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் புற்றுநோய் வராமல் தடுக்கும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் கிவிப்பழம் சாப்பிடுவது நல்லது. இதில் போலிக் அமிலம் உள்ளதால் கருவின் வளர்ச்சிக்கு உதவும். விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற சத்துக்கள் உள்ளன. இதில் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் அதிகம் உள்ளதால் இருதயம் மற்றும் குடல் செயல்பாட்டிற்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற கோடைக்கால பயனுள்ள வீடியோ பார்ப்பதற்கு நம்ம சரவணா விளாக்ஸுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.